Hi friends, welcome to Kalakad Kitchen. இன்றைக்கி நம்ம கிச்சனில் பார்க்க போகிறது சுக்கு மல்லி காபி. இது சுக்கு தண்ணின்னு சொல்லுவாங்க. இந்த சுக்கு மல்லி காபி எப்படி பண்ணலான்னு நம்ம பார்க்கலாம். வீட்டில் இருக்க பொருட்களை வச்சு தான் நம்ம பண்ண போகிறோம். அதுக்கு தேவையான பொருட்கள் எல்லாம் எடுத்து வச்சுருக்கேன். நம்ம வீட்டில் கிடைக்கலாம் கூட சூப்பர் மார்க்கெட்டில் நாட்டு மருந்து கடையில் வாங்கிக்கலாம். ஒரு ஸ்பூன் மல்லி விதை எடுத்து வச்சுருக்கேன். ஒரு ஸ்பூன் ஜீரகம், ஒரு ஸ்பூன் குருமிளகு, ஒரு டீஸ்பூன் வெந்தயம், அன்னாச்சி பூ வந்து ரெண்டு எதழ் வந்து உடச்சி வச்சுருக்கேன். ஒரு பட்டை, மூணு கிராம்பு. இது வந்து வால் மிளகு, பின்னாடி வால் மாதிரி நீண்டுட்ருக்கும். இந்த மிளகு கிடைக்கலன்னா கூட பரவாயில்ல, நம்ம சாதா மிளகே யூஸ் பண்ணிக்கலாம். அப்புறம் நம்ம சுக்கு எடுத்து வச்சுருக்கோம், கண்டன் திப்பிலியும் எடுத்து வச்சுருக்கோம். அதிமதுரம் என்கிட்ட இல்லை, இருந்தால் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ சுக்கு பார்த்திங்கன்னா மேலே உள்ள தோலெல்லாம் நம்ம உரிச்சிக்கலாம். உரிச்சிட்டு தான் நம்ம ட்ரை ரோஸ்ட் பண்ண போகிறோம். இப்போ ஒரு பேன் ஹீட் பண்ணிவிட்டு நம்ம எடுத்து வச்சுருக்க எல்லாத்தையும் நம்ம வறுத்துக்கலாம். நல்லா பொன்னிறமாக வர வரைக்கும் நல்லா வ வறுத்து எடுத்துக்கலாம். இது பார்த்திங்கன்னா இந்த வறுத்து வச்சுருக்கிறத நம்ம மிக்சியில் போட்டு நம்ம பொடி பண்ணிக்க போகிறோம். நல்லா பொன்னிறமாக வந்துடுச்சு. இது கொஞ்சம் ஆற வச்சுட்டு நம்ம மிக்சியில் போட்டு நம்ம பவுட்ரு பண்ணிக்கலாம். இந்த பவுட்ரு வந்து எவ்வளோ நாளைக்கு வேணாலும் நம்ம வச்சுக்கலாம். நான் தூதுவளை பொடி எடுத்திருக்கேன். நான் ரெடிமேட் பொடி தான் நான் யூஸ் பண்ணுறேன். உங்களுக்கு கிடைக்கலனா கூட பரவாயில்லை. இப்போ நாலு கிளாஸ் தண்ணி ஊற்றிக்கிறேன். இந்த தண்ணி வந்து நல்லா கொதித்து வரட்டும். இப்போ ஒரு கருப்பட்டி எடுத்து வச்சுருக்கேன். கருப்பட்டியை இடித்து நம்ம பவுட்ரு பண்ணிக்க போகிறோம். இப்போ பவுட்ரு பண்ணியாச்சு. நமக்கு தேவையான ஸ்வீட் போட்டுக்கலாம். இல்லை பனை கற்கண்டும் போடலாம், வெல்லம் போடலாம், நாட்டு சர்க்கரை போடலாம். எதுவுமே இல்லைன்னா சீனியும் போடலாம். இப்போ கருப்பட்டி நல்லா கரைஞ்சிருச்சு.
இதுக்கு பனக்கற்கண்டு கருப்பட்டி தான் ரொம்ப நல்லது. இப்போது நம்ம அரைச்சி வச்சுருக்க பொடியை ஒரு ஸ்பூன் ஃபுல்லாக நம்ம போட்டுக்கலாம். இப்போ நல்லா கொதிச்சு வருது. இப்போ நம்ம வெத்தலை, துளசி, ரெண்டு புதினா இலை எல்லாம் எடுத்து வச்சுருக்கோம். எல்லாமே சுக்கு காஃபியில் போட போகிறோம். வெத்தலை பார்த்தீங்கன்னா மேலே உள்ள காம்பு, நடுசில் உள்ள ஸ்டெம்மு, கீழே உள்ள வால் எல்லாமே பிச்சுக்கலாம். அந்த இலையை மட்டும் நம்ம சுக்கு காஃபியில் போட்டு நல்லா கொதிக்க வைக்கலாம். இலையில பார்த்தீங்கன்னா அந்த வெத்தலையில் விட்டமின் சி இருக்குது. இந்த எல்லாமே சளி, இருமல் எல்லாமே போக்கும். இந்த மூணு வேளை குடிங்க. இப்போ ஒரு வடிகட்டி எடுத்து நம்ம வடித்து எடுத்துக்கலாம். இப்போ நமக்கு சுட சுட கம கமன்னு சுக்கு காஃபி தயார். இது பெரியவங்க முதல்ல இருந்து சின்ன குழந்தைங்க வரைக்கும் தாராளமாக கொடுக்கலாம். எந்த சைடு எஃபெக்ட்டும் கிடையாது. கண்டிப்பாக உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இது வரைக்கும் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மறக்காமல் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.